பலருக்கும் தெரிஞ்ச பிரபல சீரியல் ஹீரோவோட புது சீரியல் பார்த்தீங்கன்னா வர இருக்குது. அது குறித்த தகவல் தான் பார்த்தீங்கன்னா முன்னணி இணையதளங்களில் இப்போ வெளியாகிருக்கு. யார் அந்த சீரியல் ஹீரோ, வர இருக்க அந்த சீரியல் பற்றின தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம ஸ்டார் விஜயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒளிபரப்பாக ஆரம்பித்த ஒரு தொடர் தான் தங்கமகள். ஆரம்பத்தில் நல்லா வரவேற்போட போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் வரவேற்பு கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மட்டும் நானூற்றம்பது எபிசோடுகளை கடந்து அதுக்கப்புறமா முடிஞ்சுது. இதில் முத்துப்பாண்டி கதாபாத்திரத்தில் நடித்து நல்லா பிரபலமானவர் தான் yuvan mayilsamy. பிரபல நடிகரான மயில்சாமி அவரோட மகன் அப்படிங்கிற அடையாளத்தை தாண்டி தங்கமகள் சீரியல் மூலமாக தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கடுத்து தங்கமகள் முடிஞ்ச பிறகு இவர் புது சீரியலை நடிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி இவரோட ரசிகர்கள் காத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் yuvan mayilsamy கமிட் ஆயிருக்க புது சீரியல் பற்றி தகவலானது வெளியாகிருக்கு. chinniங்கிற ஒரு தெலுங்கு சீரியலோட தமிழ் ரீமேக் தான் பார்த்தீங்கன்னா வர இருக்குது. அதில் தான் இவர் ஹீரோவாக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழில் என்ன பெயரில் வருது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக வந்ததுன்னா அப்டேட் பண்ணுவோம். இந்த சீரியலில் இவருக்கு ஜோடியாக vinusha devi நடிக்க கமிட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் டிவியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் கூடிய விரைவிலேயே வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன திரை செய்திகளுக்கு எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள்.